முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். இனி பார்த்தீங்கன்னா மீன ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்கின்படி கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும், இந்த முப்பது நாட்களும் உங்க தொழிலும் சரிங்க குடும்பத்துல எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மீனராசியை சேர்ந்த உங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுடைய முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. பேச்சில நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதாக அமையும். உற்றார் உறவினர்கள் அனுசரித்து நடந்து செல்றீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் நீங்க மாட்டிக்கொள்ளாம இருக்கலாம். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான பலனை பெற்றுத்தர போகுதுங்க. முடிந்தவரை பிறர் விஷயங்களை தலையீடு செய்வதை இப்போது தவிர்த்துக்கோங்க. குடும்பத்துல ஒற்றுமை குறையக்கூடிய சம்பவங்கள் நடைபெறலாம். கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்குங்க. உற்றார் உறவினர்கள் வருகையால வீண் பிரச்சனைகளோ கருத்து வேறுபாடுகளோ குடும்பத்துல அதிகரிக்கும். பணவரவுகள் பொறுத்தவரை தடைகள் நிலவுவதால ஆடம்பர செலவுகளை தள்ளி போடுவதுதான் நல்லது. தேவை அறிந்து செலவு செய்யுங்க. தொழில் வியாபாரம் செய்தீங்கன்னா தேவையற்ற இடையூறுகளையும் சங்கடங்களையும் சந்திக்க நேரிடும். புதிய முயற்சிகளை ஏதோ ஒரு காரியங்கள்ல ஈடுபடும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அரசு வழியில தேவையற்ற சங்கடங்களை சந்திக்கலாம். எதிர்பார்த்த கடன் உதவி பார்த்தீங்கன்னா தாமதப்படுவதால் அபிவிருத்தி குறைய கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலைப்பளு அதிகரிப்பதால உடல்நிலை சோர்வடையும். எவ்வளவுதான் பாடுபட்டாலும் இந்த நேரத்துல மேலதிகாரியுடைய நல்ல பேரை எடுக்க முடியாத சூழ்நிலை தாங்க. எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளோ ஊதிய உயர்வுகளோ தாமதமாக தான் உங்க கைக்கு வரும். நிலுவை தொகைக்கு கைக்கு கிடைக்காம இழுபறியான நிலை தான் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு நீங்க பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுங்க. பிறந்த வீட்டிலும் சரிங்க, புகுந்த வீட்டிலும் நிம்மதியற்ற நிலை தற்போது ஏற்பட்டிருக்கு. எடுக்கும் காரியங்களா தடைகள் உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் இனி அதிகரிக்குங்க. ஒரு இந்த நேரத்துல மனம் விட்டு பேசுவது பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமையை மேம்படுத்தும். தாய் வழியில எதிர்பார்த்த உதவிகளை தாமதமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். நேரத்துல பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில இருப்பவங்களுக்கு மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்தீங்கன்னா நல்ல பேரை நீங்க மக்களுடைய ஆதரவையும் பெற முடியும். பேச்சுல சற்று நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு தடைகள் நிலவலாம். எதையும் முழுமையாக முடிக்க முடியாத சூழ்நிலை உண்டாகிடுங்க.
கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாம பார்த்துக்கோங்க. தொழில் போட்டி பொறாமைகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். வரவேண்டிய சம்பள பாக்கிகள் கிடைக்காம இழுபறி நிலை இருக்கலாம். பொருளாதார நிலையில பார்த்தீங்கன்னா தடைகள் உண்டாகிடுங்க. தேவையற்ற இடமாற்றங்கள் உடல்நிலையை பாதிப்படைய செய்யும். உடல் ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைஞ்சிருக்கு. தகுந்த உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் உங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும். சரியான நேரத்துல சாப்பிட்டு எடுத்துக்கொள்வதோ சரியான நேரத்துல உறங்கு செல்வதோ உங்க உடல்நிலை ஆரோக்கியத்திற்கு நல்ல உதவியாக அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல மாணவர்களுக்கு எப்படி அமைந்திருக்குன்னா, நீங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் படித்தாலும் அதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள முடியாதபடி மன அலைப்பாயக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. மதிப்பெண்கள் குறைவதால இந்த நேரத்துல பெற்றோர் ஆசிரியர்கள் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைத்தாலுமே தடைகள் உண்டாகலாம். தேவையற்ற நண்பர்களால் வீண் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதனால பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரத்தை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்பவே கவனமாக இருங்க. கல்வி அறிவிலும் சரிங்க, அனுபவ அறிவாலோ பெற்றிருந்தாலோ கூடவே உங்களுக்கு கூச்ச சுபாவம் அதிக அளவில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வாக்கு வன்மையால எல்லா நன்மைகளும் நீங்க பெறலாம். சூரியன் சஞ்சாரம் அனுகூலமான பலனை தான் தரப்போகுது. பணவரு பொறுத்தவரை மன திருப்தியை தருங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம், அவர்களுடைய நட்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமாக நடந்து முடிய போகுது. வாகனங்களை நீங்க பயன்படுத்தும் போது ரொம்பவே கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வெற்றி நீங்க பெறலாம். நிதி நிலைமை சீராக அமையும். புதிய ஆடக கிடைக்கக்கூடிய சிரமங்கள் குறைய தொடங்கும். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வேலைப்பளு குறைந்து காணப்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றம் உங்களுக்கு கிடைத்திருங்க. குடும்பத்துல ஒற்றுமை இனி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகள் மூலம் இருந்த மன வருத்தம் நீங்கிடுங்க. பிள்ளைகளோடு பார்த்தீங்கன்னா நேரத்தை சந்தோஷமாக கழிக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கு. பெண்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமான பலனை தான் பெறுவீங்க. மனக்கவலை இருந்தா அது நீங்கி நிம்மதி உங்களுக்குள்ள உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் ஏற்படலாங்க. புதிய முயற்சிகளை இந்த நேரத்துல தள்ளி போடுவது ரொம்ப நல்லது. காரிய அனுகூலம் ஏற்பட்டிருக்கு. உணர்ச்சிகரமாக பேசி மற்றவங்களை கவரக்கூடிய நேரமாகவும் இருக்குது. எல்லாவற்றிலும் நீங்க எதிர்பார்த்த நன்மை தான் உண்டாக போகுது. பணம் வரத்து கைகூடி வருங்க. அரசியல்ல இருந்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனை தீர்ந்ததும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் இனி உங்களுக்கு இருக்காது. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபத்தை நீங்க பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றக்கான நீங்க இந்த நேரத்துல முழு மூச்சுடன் செயல்பட வேண்டியதா அமையும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த நேரத்தை உங்களுக்கு மேலுக்குங்க. தொடர்ந்து உங்க ராசியில அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போது அடுத்த முப்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை விஷயமாக நீங்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டியதாக அமையும். அதிகமாக உழைக்க வேண்டியதாக கூட இருக்குங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் வந்து சேரும். எந்த ஒரு வாய்ப்பையும் நிராகரிக்காதீங்க, பயன்படுத்திக்கோங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமை இந்த நேரத்தில் வெளிப்பட்டு பாராட்டும் பெறுவீங்க. சக ஊழியர் மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் கொண்டிடும். தொடர்ந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய வேலையை நீங்களே செய்து கொள்வது தான் நல்லது. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்பாலினத்தாரால செலவு ஏற்படலாம். கோபத்தால் நீங்கள் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு நீங்கிடுங்க. பணவரத்து கூடி வரப்போகுது. காரிய அனுகூலமும் உண்டாயிருக்கு. அடுத்ததாக வரக்கூடிய உத்திராடாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறிடுங்க. விற்பனை உங்களுக்கு அதிகரிக்க போகுது. வார இறுதியில பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமாக செய்து முடித்து அதற்கான பாராட்டியும் பெறக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க இந்த நேரத்துல எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். வாழ்க்கையில முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாக அமைய போகுது. உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா மேம்படுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். சில நேரங்கள்ல நிர்பந்தத்தின் பேர்ல விருப்பமில்லாத வேலை செய்ய வேண்டியது அமையும். குடும்பத்துல இருப்பவர்களோடு திடீர் மனஸ்தாபங்கள் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வரக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிலும் நீங்க எச்சரிக்கையாக செயல்படுங்க, நல்லதாக அமையும். நல்ல விஷயங்களை நிகழக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் தொல்லை ஒழிய போகுது. தம்பதிகளிடையே அன்பு மலர்ந்திடுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை சேமித்து வாங்க போறீங்க. தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரப்போகுது. மன பிரச்சனைகள் விளங்கிடுங்க. பார்த்தீங்கன்னா குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை இனி இருக்காது. குழந்தைகளுடைய செயல்களால் பெருமை அடைய போறீங்க. உதவி கேட்டு உங்களை நாடி வருவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயர் கிடைக்க போகுதுங்க. நீங்க பாத்தீங்கன்னா சித்தர்களை வணங்கி வர எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சிடும். அதே போல பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய எளிமையான பரிகார வழிபாடு முறையை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வியாழக்கிழமை நாள்ல குரு பகவான் வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்க பெறலாம். வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்க திருச்செந்தூர் மற்றும் ஆலங்குடியில இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபட்டு வாங்க. உங்க தாய் தந்தையரை வாழ்நாள் முழுவதும் உங்களோடு வைத்துக் கொள்வது பராமரிப்பது ரொம்ப நல்லதுங்க. கோயில் சம்பந்தமான காரியங்களை உங்களால் முடிந்த சேவைகளை செய்து துறவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கிடுங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு தோஷத்தை போக்கிடும். உங்க கைகளால் நீங்க ஆழம் அரச மரங்களை எப்போதுமே வெட்டுவாதீங்க.
அதே போல் நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது வேதமறிந்த பிராமருக்கு ஆடைகளை தானம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிந்துக்கோங்க. கோயில் யானைகளுக்கு நீங்கள் வியாழக்கிழமை நாட்களில் வாழைப்பழங்களை உண்ண கொடுப்பது உங்களுக்கு குருவின் அனுகிரகத்தை கிடைக்க செய்யுங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அடுத்த முப்பது நாட்களும் மீனராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்களும் மீனராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம திருச்செந்தூர் முருகா போற்றி எனும் மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.